அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரிய நண்பர்களே, நல்லோர்களே, தாய்மார்களே, நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு T N S J சேனலின் மூலமாக உங்களையெல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்வு அடைகின்றேன். இந்த பதிவிற்கான காரணம் ஒரு முக்கியமான தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதே யாகும். நான் உங்களோடு இந்த வீடியோவில் பேசுவதற்கு முன்னால் முதலில் நீங்கள் ஒரு வீடியோவை பாருங்கள். பாருங்கள்.
மாவட்ட நிர்வாகமே அனுமதி கொடு.
நாகை என்றாலே வேளாங்கண்ணியும் நாகூர் தர்காவும் தான் பிரபலமே. அதிலும் நாகூர் ஆண்டவர் தர்காவில் நடக்கும் கந்தூரி திருவிழாவுக்கு அறிமுகமே தேவையில்லை. கொடியேற்றத்தில் ஆரம்பித்து திருவிழா வரை நாகையில் களை கட்டும். இந்த நிலையில் நாகூர் ஆண்டவர் தர்காவின் நானூற்று அறுபத்தி ஏழாம் ஆண்டு கந்தூரி விழா வருகிற பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்குகிறது என்ற நிலையில் திடீரென திருவிழாவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்ய அனுமதி கோரி தவ்ஹீத் ஜமாத் உள்ளிட்ட இஸ்லாமிய அமைப்பினரே போர்க்கொடி தூக்கி மனு அளித்தனர். அத்தோடு கந்தூரி திருவிழா இஸ்லாமிய நம்பிக்கைக்கு எதிரானது என்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருப்பதுதான் இன்னும் பூதாகரமாகியுள்ளது.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். கந்தூரியை கண்டித்து அனுமதி கொடு, அனுமதி கொடு. மாவட்ட நிர்வாகமே அனுமதி கொடு. மாவட்ட நிர்வாகமே.
இப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீர்கள் அல்லவா? இதில் ஒரு முப்பது நாற்பது பேர் ரோட்டில் கூச்சல் போட்டுக்கொண்டும் கத்தி கொண்டும் போகிறார்கள். ஏதோ பெரிய சமுதாயத்திற்கு உரிமைகளை பேணுவதற்காக, உரிமைகளை கோருவதற்காக போராட்ட குழுவில் சிலர் ரோட்டில் இறங்கி போரா போராடி சென்று கொண்டிருக்கிறார்களோ அப்படின்னு உற்று கவனித்தால் ஒரே ஒரு அஞ்சு பைசாவிற்கும் சமுதாயத்திற்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு கோரிக்கையை முன்வைத்து ஒரு முப்பது நாற்பது பேர் ரோடுகளில் எதையோ போன்று கத்தி கொண்டு செல்கிறார்கள். சரி, அவங்க எங்கே போனானுங்க, என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேராக அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போய் என்னடா மனு கொடுத்தீங்க, என்னடா புகார் மனு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா, நாகூரில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற வீடியோவை பார்த்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் கந்தூரி முடிந்திருக்கும் என்று நம்புகிறேன். கந்தூரி ஆண்டுதோறும் நடக்கும். அந்த கந்தூரியை தடை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி மனு கொடுத்துருக்காங்க. சரி, என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா ஒரு கோமாளித்தனமான ஒரு காரணத்தை அவர்கள் சொல்லுகிறார்கள். அங்கே மார்க்கத்திற்கு முரணான காரியம் நடக்கிறது, பாட்டு கச்சேரி எல்லாம் நடக்கிறது, கபறுகளை வணங்குகிறார்கள், கடவுளாக நினைத்து வணங்குகிறார்கள், எனவே இஸ்லாத்திற்கு இது முரணானது, எனவே தடை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி மனு கொடுத்துருக்காங்க. போலீஸ்காரனுக்கு தெரியும் இது ஒரு பைத்தியக்காரத்தனமான மனு அப்படின்னு சொல்லி நல்லா செருப்பால் அடிக்காத குறையா மண்டையை தட்டி போங்கடான்னு விரட்டி விட்டாருங்க. இவங்க துண்டை காணும் துணியை காணும்னு போன மச்சான் போன மச்சான் திரும்பி வந்தான் வெறுங்கையோடு அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லுவாங்களே, அது மாதிரி துண்டை காணும் துணியை காணும்னு ஓடி வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். சரி, இவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு இது தவறு என்று சொன்னால் என்ன செய்யணும் அப்படின்னா, தவறு செய்பவர்களை அழைத்து அல்லது அவர்களை அரவணைத்து அன்போடு அவர்களிடம் இதுவெல்லாம் தவறு என்று சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக திருத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். இதுதான் ஒரு தவறை திருத்துவதற்கான நபி வழி. எல்லாத்தையும் நபி வழி நபி வழி என்று சொல்லக்கூ என்று சொல்லி போலி தௌஹீதை போதிக்கக்கூடிய இந்த கொள்கை குழப்பவாதிகள் இதுலையும் நபி மொழியை நபி வழியை கடைபிடிக்க வேண்டியதுதானே. தவறு செய்தவர்களோடு நபி அவர்கள் எப்படி அணுகினார்கள்? ஒரு குற்றத்தை செய்த ஒரு மனிதனை அந்த குற்றத்திலிருந்து எப்படி தவிர்த்தார்கள், தடுத்தார்கள் என்பதற்கு ஏராளமான ஆதாரங்கள் இருக்கிறதே. அதாவது, நான் விபச்சாரம் செய்ய வேண்டும், அனுமதி தாருங்கள் என்று நபியிடம் நேரடியாக கேட்ட இளைஞனை நாயகம் எப்படி திருத்தினார்கள் என்று உங்களுக்கு தெரியாதா? அப்படின்னா ஏன் போனானுங்க? காவல்துறைக்கு போனால் வேலைக்கு ஆகாது, அவங்க எப்படி இருந்தாலும் காவ காவல்துறை அதிகாரிகள் மண்டையை தட்டி ஓடுங்களான்னு விரட்டி விட்டுருவாங்கன்னு தெரிந்தும் ஏன் இவர்கள் போனாங்க அப்படின்னா ஒரு விளம்பரம். இந்த வீடியோவை வச்சு வசூல் பண்ணலாம். வசூல் பண்ணி வசூல் பண்ணி வசூல் பண்ணி வாழ்க்கை நடத்தி வயிறு பிழைக்கக்கூடிய நாதாரிகளான இந்த கொள்கை குழப்பவாதிகள் வசூல் செய்வதற்கான ஒரு வழியாக, ஒரு விளம்பரமாக இதை பயன்படுத்துவார்கள். பொதுவாக இவர்கள் விளம்பரம் செய்யாமல் எந்த நல்ல காரியம் செய்ய மாட்டாங்க. நல்ல காரியம் செய்யறதே இல்லைங்கிறது வேற செய்தி. அப்ப நல்ல காரியம் செய்யற மாதிரி ஏதாவது ஒன்று தெரிஞ்சுதுன்னா அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பயங்கரம் இருக்குதுன்னு அர்த்தம். அதுக்கு நிறைய உதாரணம் சொல்ல முடியும். அந்த உதாரணங்களை இப்ப சொல்ல வேண்டிய தேவையில்லை. வீடியோ நீண்டுங்கிறதுக்காண்டி வேற வேற வீடியோக்கள் நாம் பதிவு பண்ணலாம். இப்ப சமீபத்தில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கூட வெள்ளம் வந்தது சென்னையில். இப்போ இந்த இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் பயங்கரமான மழை பெய்து மக்கள் எல்லாம் துன்பப்பட்டு கொண்டிருந்தார்கள், துயரப்பட்டு கொண்டிருந்தார்கள், மிகப்பெரிய அல்லலுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். சமூக பாதுகாவலர்கள், ஆர்வலர்கள், அதிகாரிகள், அரசுகள், இயக்கங்கள், கட்சிகள், ஜமாத்துகள் எல்லாம் வந்து அவர்கள் தன்னுடைய சக்திக்கு தக்கவாறு உதவினார்கள், ஓடினார்கள், உழைத்தார்கள். இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிந்த செய்தி தான். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தும் வந்து அதை செஞ்சுது, கொஞ்சம் உதவி செஞ்சுது. அதில் வந்த பல வீடியோக்கள் போன வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி வீடியோக்களும் கலந்து போட்டாங்கன்னு வச்சுங்களேன். அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் இருந்துட்டு போகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வருஷமும் கொஞ்சம் இறங்கி வேலை செஞ்சாங்க. ஆனால் அவங்க நூறுரூவா கொடுத்தாங்கன்னா ஐநூறுரூவா வசூல் பண்ணிக்குவாங்க. அது வந்து உங்களுக்கு தெரியும், நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, எல்லோருக்கும் தெரிந்த செய்தி. இது பொதுவான செய்தி, ஒன்றும் புது செய்தி இல்லை. நான் சொல்லித்தான் உங்களுக்கு வேணும்னு அவனுங்க விளம்பரப்படுத்தினாலே வசூலுக்கு தான் அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழ் அறிந்த முஸ்லீம்கள் அனைவருக்கும் தெரிந்த செய்தி. பனியனை போடாமல் அவங்க உதவி செய்ய மாட்டாங்க. டிஎன்டிஜேன்னு ஒரு பனியனை போட்டுக்குவாங்க, பின்னாடி நின்று போஸ்ட் கொடுப்பாங்க, முன்னாடி நின்று பேசுவாங்க, பேசுவாங்க பத்து ரூபா கொடுத்து நூறுரூவா வசூல் பண்ணிடுவாங்க. இப்படியே தன்னுடைய வய வயிற்றை திருடி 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 சமுதாயத்தை ஏமாற்றி ஏமாற்றி பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி வசூல் செய்து வசூல் செய்து ஹராமான முறையில் தன் வயிறை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் தான் தமிழ்நாட்டு தவ்ஹீத் ஜமாத்து மற்றும் என்டிஎஃப் என்று சொல்லப்படக்கூடிய நம்ம மண்ணடி மைனர் நடத்தக்கூடிய ஆன்லைன் அட்ராசிட்டி மேன் என்டிஎஃப், அதை நொண்டிஎஃப்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும். அந்த சின்ன குழு இதெல்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது இவர்கள் விளம்பரத்திற்காக மட்டும் இந்த ஆர்ப்பாட்டத்தையும் பண்ணாங்க. அது என்ன பண்ணுவாங்க, இதை காட்டி பாருங்க, நான் பாருங்க ஷிர்க்கை உழைக்கிறதுக்கு நாங்கள் வந்து எவ்வளோ போலீஸுக்கெல்லாம் போயிருக்கோம், ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணுறோம், அதுக்கெல்லாம் செலவாகுது அப்படி எவ்வளோங்க செலவாச்சு, நூறுரூவா செலவு பண்ணியிருப்பானுங்க, ஆளுக்கு ஒரு டீ குடிச்சிருப்பாங்க, வேறு ஒன்றும் பண்ணிருக்க மாட்டாங்க, ஒரு டீ குடிச்சிருப்பாங்க, அவ்வளோதான். டீக்கு வந்து ஒரு நாற்பது பேருக்கு எவ்வளோ ஆகும், ஒரு எண்பது ரூபா, நாற்பது பேருக்கு நாலு பத்து நாற்பது நானூறுரூவா ஐநூறுரூவா ஆயிருக்கும், ஐயாயிரம் ரூபா ஆச்சு அப்படிம்பாங்க. இப்படி வசூல் பண்ணி வசூல் பண்ணி மானங்கெட்ட பிழைப்பை பிழைக்கக்கூடிய தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் உள்ளிட்ட போலி தௌஹீது கும்பல் தர்காவில் தவறு நடக்கிறது என்று சொன்னால் அந்த தவறை எப்படி அணுகி தடுக்க வேண்டும் என்று தெரியாமல் தர்காவிற்கு வெளியில முஷ்ரிக் என்றும் காஃபிர் என்றும் நரகவாதி என்றும் பிதஅத்துவாதி என்றும் கபறுகளை அவர்கள் வணங்குகிறார்கள் என்றெல்லாம் கோஷம் போட்டு கொடி பிடித்து கத்தி கொண்டிருப்பார்கள். இதுவா ஒரு தவறை திருத்தக்கூடிய பண்பு இல்லை அல்லவா? சரி விடுங்க. அப்படி என்ன நடக்குது கந்தூரியில அப்படின்னா அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை பார்க்கலாம். பாட்டு கச்சேரி கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டும், நாம் எதிர்க்கிறோம். எந்த ஆலிமும் எந்த சுன்னத் ஜமாத்தை சார்ந்த யாரும் நடக்கக்கூடிய பாட்டு கச்சேரியை ஆதரிப்பதில்லை. ஸோ அதையும் மீறி நடக்குத, என்ன செஞ்சீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி குறைத்து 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 இல்லாமலாக்க முடியும். அது நடந்து கொண்டிருக்கிறது. அது வந்து உங்கள்கிட்ட உங்களை மாதிரி விளம்பரம் போட்டெல்லாம் நம்ம செய்ய முடியாது. பாருங்க, ரஜினிகாந்த் நிறைய பண்ணியிருக்கார். ரஜினிகாந்துக்கு வந்து அதாவது ஒரு நன்மையை செய்தால் அதை சொல்லி காட்டுபவனை நாயகம் எப்படி சொல்லியிருக்காங்க தெரியுமா? நாயை விட கேவலமானவன் என்று நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்க. எவன் ஒருவன் தான் செய்ததை விளம்பரப்படுத்துகிறானோ அவன் நாயை போன்றவன் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். ஆனா இது வந்து ரஜினிகாந்த் தெரியுமோ தெரியாதோ, ஆனா அவர் வந்து நிறைய பண்ணியிருக்காரு அப்படின்னு தெரியும், யாருக்கும் தெரியாது. அவருக்கு இருக்க மார்க்கம் இல்லாத ரஜினிக்கு இருக்கக்கூடிய ஒரு நாகரிக பண்பாடு தமிழ்நாட்டு தௌஹீத் ஜமாத்துக்காரன் எவனுக்கும் இல்லையே, அதுதான் நமக்கு கவலை. அதே போல விளம்பரப்படுத்தி ஒரு தவறை தடுக்க முடியாது, ஒரு நன்மையை முழு முழுமைப்படுத்த முடியாது. அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. சரி, அது என்ன தடுக்கு அப்படின்னு, சரி பாட்டு கச்சேரிக்கு நமக்கு உடன்பாடு இல்லை சார், நம்ம உங்களை மாதிரி விளம்பரப்படுத்தணுமா? தடுத்துக்கிட்டு தான் இருக்கும், கண்டிப்பாக தடுத்துருவோம் இன்ஷா அல்லாஹ் தாலா. தவறுகள் நடக்கும், தவறே நடக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. குற்றவாளிகள் பத்து பேர் நல்லா வந்தால் அதில் ஒரு ஒருத்தன் வந்து என்ன பண்ணுவான், ஒரு தப்பானவன் இருக்கான் இருப்பான், தவறு செய்வன் இருக்க தான் செய்வான். அதுக்காக அவனை நம்ம செருப்பாலலாம் அடிக்க முடியாது, காஃபிர்லாம் சொல்ல முடியாது, முஷ்ரிக்குன்னு சொல்லி வெளியெல்லாம் விரட்ட முடியாது, புள்ளி அவனை ஒதுக்கெல்லாம் வைக்க முடியாது. அவன் தோளில் கா கையை போட்டு காதுகளில் என் கருத்துக்களை சொல்லுவேன், அவன் ஏற்பான். நீ அப்படி சொல்ல, நாங்கள் தோளில் கையை போட்டு அவன் காதில் பேசுகிறோம், நீ என்ன பண்ற, தெருவில் நின்றுக்கிட்டு கொடி பிடித்து கோஷம் போடுற. போலீஸ் ஸ்டேஷனில் போய் அவன் முரணா இருக்கு, அவன் காஃபிரா போயிட்டான், அவன் நரகவாதி அப்படி இப்படின்னு சொல்ற. அவன் என்ன பண்ணுவான், அவன் மேலும் அதிகம் தான் தப்பை செய்வான். தவறுகளை இப்படி தடுக்கக்கூடாது. சார், அந்த பாட்டு கச்சேரி நமக்கு உடன்பாடு இல்லைங்க, கொஞ்சம் கொஞ்சம் விஷயம் தடுத்துருவோம். வேற என்ன நடக்குது? கந்தூரில் நடப்பது மிகப்பெரிய காரியம் என்னவென்று சொன்னால், உணவு சமைத்து ஏழைகளுக்கு கொடுப்பார்கள், அது எல்லோருக்கும் கொடுப்பார்கள்னு வச்சுங்களேன். ஏழைகளுக்கல்ல எல்லோரும் சாப்பிடுவார்கள், ஆனால் ஏழைக்கான உணவு என்று தான் அறிவிப்பு செய்யப்படும். எல்லோரும் வந்து சாப்பிட்டா இலையை பிடிங்கிட்டு போடான்னு கட்ட முடியாது. உங்களை மாதிரி அதை நீங்கள் பண்ணுவீங்க. நீங்கள் வலிமாவிற்கு எதிரியாக இருப்பவர்களே, திருமண உறவு திருமண விருந்தையும் வலிமாவை ஒன்றிணைத்து முட்டாள்தனமாக பேசக்கூடிய மூதேவிகள் தானே நீங்கள். அதனால உங்களுக்கு அது தெரியாது. ஏழைகளுக்குன்னு சொல்லுவோம், யார் வேணாலும் வருவாங்க, சாப்பிடுவாங்க. உணவு சமைத்து கொடுப்பது பிதஅத் என்றால், ஷிர்க் என்றால், பாவம் என்றால், சுனாமியில் பாதித்தவர்களுக்கு உணவு சமைச்சு கொடுத்தா அது என்னது? திடீர்னு ஏழைகளுக்கு உணவு சமைச்சு கொடுக்குறான் ஒரு ஆள், வார வாரம் வெள்ளிக்கிழமை ஒரு இரநூறு பேருக்கு உணவு சமைச்சு கொடுக்குறான், அது என்ன பேரு? அது ஷிர்க்குன்னு சொல்லுவீங்களா? அதே தான் இங்கே நடக்குது. ஆக ஒரு ஒரு காரியத்தை இன்னொரு காரியத்துடன் ஒப்பிட வேண்டும். சாதாரணமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு உணவு சமைத்து கொடுப்பதும் தர்மம் என்றால், நல்ல காரியம் என்றால், அதே போல ஏழைகளுக்கு, தர்காவிற்கு வரக்கூடிய ஏழைகளுக்கு உணவு சமைத்து போடுவது நல்ல காரியம்தான். இப்போ அதுவும் இதுவும் ரெண்டு ஒன்று தான். அதனால இதை நாம் வந்து என்ன செய்ய முடியாது. கந்தூரியில் நடப்பது ஷிர்க்கும் அல்ல, பிதஅத்தும் இல்லை அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். ரெண்டாவது இதில் என்ன அப்படின்னாக்க, நீங்கள் வந்து தர்காவிற்கு தர்காவில் வந்து கந்தூரி நடத்துறது, மௌலுது ஓதுறது, துவா செய்வது, ஜியாரத் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து பிதாத்து, ஷிர்கு, பாவம்னு சொல்லி சொல்கிறீங்களே. இப்போ நாம் வந்து அதாவது இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு இளைஞர் ஒரு கர்ப்பிணி பெண்ணை காப்பாற்றினார், தெரியும் உங்களுக்கு செய்தி. காப்பாற்றிய பிறகு அந்த குழந்தை பிறந்த பிறகு அந்த பெண் அந்த காப்பாற்றிய இளைஞனின் பெயரையே அந்த குழந்தைக்கும் வச்சா. இது என்ன, இதை இதை நாம் என்ன சொன்னோம்? இது ஒரு நல்ல நட்பு பாலம், சுமூகம், சமூகத்தின் சுமூகங்கள், சமூகங்களிடையே சுமூகம் ஏற்படணும், இதெல்லாம் நடக்கணும்னு நம்ம ஒத்துக்கிட்டோம், அங்கீகரிச்சுக்கிட்டோம். அதே போல் பார்த்தீங்கன்னாக்க பேரிடர்கள் வருகின்ற போது, வெள்ளம் வருகின்ற போது பள்ளிவாசல்லாம் திறந்து விட்டு எல்லோரும் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறோம். நீங்கள் கூப்பிடுறதா உங்களுக்கு பள்ளிவாசலே இல்லை, தௌஹீதுக்காரன் எவனுக்கும் பள்ளிவாசல் கிடையாது. எல்லாம் மொட்டை மாடியில், மூத்திர சந்தில், முட்டு சந்தில் பத்துக்கு பத்து இருபதுக்கு முப்பது வச்சுக்கிட்டு எவனை கூப்பிட்டு உட்கார வைக்க முடியும்? உட்கார நீங்கள் பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு பள்ளிவாசலே இல்லையே, எல்லாமே உங்களுக்கு வணக்க ஸ்தலங்கள். இருபது பேர் தொழுகிறதுக்கு உங்களுக்கு ஒரு இடம் வந்து அதுவே பெரிய பள்ளிவாசல் நீங்கள் கொண்டாடுறீங்க. சுன்னத் ஜமாத்துக்காரன் தான் ஆயிரம் பேர் தொழுகிற பள்ளிவாசல், ஐயாயிரம் பேர் தொழுகிற பள்ளிவாசல், ஐநூறு பேர் தொழுகிற பள்ளிவாசல் வச்சிருக்கான். அவன் திறந்து விட்றான், நீங்களும் அது சரின்றீங்க, நாமளும் சரின்றோம், ரெண்டு பேருமே அதை அங்கீகரித்துக் கொள்கிறோம். அவ அவர் வந்து மாட்டு மதத்தை சார்ந்த ச சகோதரர் வந்து குளிச்சிருக்காரா, ஜனாபத்தில் இருக்காரா, குளிப்பு கடமையானவர் இருப்பாங்க, தீட்டுள்ள பெண்களும் இருப்பார்கள், எல்லாம் இருப்பாங்க. அதையெல்லாம் பார்க்காம நம்ம பள்ளிவாசல் அனுமதிக்கிறோம். ஆனால் பள்ளிவாசல் அப்படிப்பட்டவர்கள் அனுமதிக்க முடியாது, அது உங்களுக்கு தெரியும். ஆனால் நம்ம அனுமதிக்கிறோமே, அதை நீங்கள் அங்கீகரிக்கிறீங்க, நானும் அங்கீகரிக்கிறோம், நல்லது, ஏற்கிறோம். அதெல்லாம் நம்ம பார்க்கறது இல்லை. பிரச்சனை என்று வருகின்ற பொழுது நிர்பந்தத்தின் அடிப்படையில் இஸ்லாத்தில் எல்லாம் ஹலால் என்ற அடிப்படையில் பள்ளிவாசலில் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல வாங்கன்னு இந்து சகோதரர்கள், கிறிஸ்தவ சகோதரர்களாம் அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சன்களாக பாவித்து நட்பு பாராட்ட வேண்டும் கூப்பிட்டு பள்ளிவாசல் விடுறோம் இல்லை, அது சரின்னு சொல்கிறோம் இல்லை, நீயும் ஒத்துருக்கு நானும் ஒத்து அங்கீகரிக்கிறோம் இல்லை, புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் அந்த சகோதரர்கள் போவாங்க, சபரிமலைக்கு போவாங்க. போகின்ற போது பல முஸ்லீம்கள் வந்து ஜூஸ் கொடுப்பாங்க, அதை வாங்கி குடிப்பாங்க, அவங்க வீட்டில் சாப்பாடு கொடுப்பாங்க, அவங்க வீடுகளில் தங்குறதுக்கு இளைப்பாறுவதற்கு திண்ணையிலும் வீடுகளிலும் இடம் கொடுப்பாங்க. இதுவெல்லாம் சமூகத்தின் சுமூகத்திற்காக நாம் அங்கீகரித்துக் கொள்கிறோம். புரியுதா உங்களுக்கு? அதே வேலையை இப்படி பேரிடர் நேரத்தில் செஞ்சா ஓகே இல்லையா? அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னாக்க இந்து பெண் வந்து தன்னுடைய மகளுக்கு ஒரு முஸ்லிம் சகோதரன் நட்பு செய்தான், உதவினான் என்பதாக பேர் வச்சால் ஓகே. சபரிமலைக்கு செல்பவர்களுக்கு ஜூஸ் கொடுப்பது, அவர்களை வாழ்த்துவது, வரவேற்பது அப்படிலாம் வந்து மந்த ஷப்பக பி கௌமின் ஃபஹுவ மின்கிற அந்த ஹதீஸ் அடிப்படையில் தவறாக இருந்தாலும் இந்திய நாட்டின் ஒற்றுமைக்காக வேண்டியும் சமூகத்தின் சுமூகத்திற்காக வேண்டி நம்ம சரிங்கிறோம், ஒத்துக்கிறோம், ஓகே. அதே வேலை தான் தர்காவில் நடக்குது. தர்காவில் வரோம் முஸ்லீம் வரான், அவன் மட்டும் வரான், இந்துக்களும் வருகிறார்கள் அல்லவா, கிறிஸ்தவர்கள் வராங்கல்ல, ஜெயினர் வரான்ல, புத்தன் வரான்ல, எல்லா மதத்தை சார்ந்தும் தர்காவுக்கு வரான். சுமூகமாகிறது, நட்பு வளர்கிறது, அன்பு வளர்கிறது, அரவணைப்பு கூடுகிறது இல்லையா, நேசம் வளர்கிறது, பாசம் கூடுகிறது. பாசாங்கு இல்லாத பாசம் அது உங்களை மாதிரி பாசாங்கு காட்டுற பாசம் இல்லையே. பாசாங்கு இல்லாத பாசத்தை வளர்ப்பது தர்காக்களின் உள்வளாகங்கள். அங்க உரு உள்ள வரும்போது அண்ணன் தம்பிகளாக முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் பரவிக்குவான், பழகிக்குவான். நாளைக்கு ஒரு பிரச்சனை வருது, ஒரு சர்ச்சில் ஒரு சண்டை வருதுன்னு சொன்னாக்க, இப்போ நாம தர்காவுக்குலாம் போயிருக்கோம், முஸ்லீம் நம் சகோதரன் அவன் நினைப்பான் இல்லையா? இதை அடிப்படையாக கொண்டு எப்படி பேரிடர்களில் எல்லாவற்றையும் மறந்து அரவணைக்கிறோமோ, அது சரின்னு சொல்லுகிறோமோ, அது போன்ற தர்காக்களிலும் அதே நிலை நடக்கிறது. ஒரு சுமூக சமூகத்தின் சுமூகத்தை போதிப்பது தர்கா தானே. நீ அந்த கான்செப்டிலாவது நீங்கள் தர்காவை ஆதரிக்கத்தானே வேண்டும். மார்க்கத்தின் நேர்கோட்டில் அனுமதி இருக்கிறது என்பது வேறு செய்தி, நான் அதுக்குள்ள போகல. ஒரு தனி மனிதனுக்கு தனிய கபர் இருந்தால், ஒரு கபர் ரெண்டு கபர் தனியாக சொந்த இடத்தில் இருந்தால் அதுக்கு பேர் தர்கா. மார்க்கத்தில் அதுக்கு அனுமதி இருக்கிறது என்பது வேறு செய்தி. அதை நான் உள்ளே சென்று வேகமாக தெளிவாக நிறைய பேசணும், அதனால் அதை விட்டுரும். நான் வந்து இப்போ யதார்த்தத்தை பேசிக் கொண்டிருக்கிறேன். நடக்கின்ற யதார்த்தம் என்ன, அதற்கு பின்னால் வரக்கூடிய நிகழ்வுகளின் பின்னணியில் கிடைக்கிற நன்மைகள் என்ன அப்படின்னு பேசிக் கொண்டிருக்கிறேன். எனவே இதுவெல்லாம் தவறு இல்லை, அது தவறு இல்லை என்றால் இதுவும் தவறு இல்லை என்பதை நாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக போலி தௌஹீத் கோமாளிகள் இதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, ஓகே, இதெல்லாம் பாவன்றீங்க, அங்கே போய் சஜிதா செய்கிறாங்கிறீங்க. சஜிதா செய்வதை நாங்கள் தடுக்கிறோம். ஜியாரத் தான் பண்ணால் அதுக்குன்னு சில விதிகள் இருக்குது, அந்த விதிகளை ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறோம். அதையும் மீறி சிலர்கள் செல்கிறான்னு சொன்னாக்க, ஒரு நல்ல முஸ்லீம் மார்க்கத்தை முழுமையாக அறிந்தவன் செய்ய மாட்டான். மார்க்கத்தை பற்றி அறவே தெரியாத மூன்றாம் தர முஸ்லீம் சகோதரர்கள் தெரியாம செய்வான். அதை நாங்கள் தோளில் கையை போட்டு காதுகளில் கிசு கிசுத்து செய்திகளை சொல்லிடுவோம். அவன் அடுத்த முறை செய்ய மாட்டான். உன்ன மாதிரி கோஷம் போட்டுக்கொண்டு கொடி பிடிக்க மாட்டோம் அல்லவா? இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி சமூகமும் புரிந்து கொள்ள வேண்டும், போலி தௌஹீத் கோமாளி கும்பலும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அத்துமீறுவதை முதல் நிறுத்த வேண்டும். ரைட், ஓகே. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். தர்கா இருக்கக்கூடாது, தர்கா ஷிர்கு, தர்காவை இடிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நீங்கள் தர்காக்குள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை சார்ந்த எத்தனை பேர் நாகூர் தர்காவிற்குள் இருபதற்கும் மேற்பட்ட கடையில் வைத்து வியாபாரம் செய்கின்ற மானங்கெட்ட ஈனப்பிழப்பை ஏன் பிழைக்கிறீங்க? இது கேவலம் இல்லை? இந்த சாப்பாடு இறங்குமாடா உங்களுக்கு? இது ஹரா ஹராம் இல்லையா? ஒரு ஷிர்கு நடக்கக்கூடிய இடத்தில், அது உள் வளாகத்தில் உனக்கு நீ கடை வச்சு பிழைப்பு நடத்துறிய நாதாரிய ஈனப்பிறவி அல்லவா நீங்க? உள்ள வச்சு சம்பாதிப்பாங்களா? அதை வச்சு பொண்டாட்டிக்கு சோறு போடுவானா? அதை வச்சு புள்ளைய வளர்ப்பானா? படிக்க வைப்பானா? அப்பனுக்கு சோறு போடுவானா? மாமனுக்கு சோறு போடுவானா? உலகத்துக்கு சோறு இவன் வாழ்வானா? ஜாலியா இருப்பான், ட்ரெஸ் போடுவானா? சோறு திம்பானா? சோறு மானங்கெட்ட சோறு திம்பானா? தர்காக்குள்ளேயே கடை, உள்ளேயே கடை. என்னால் வந்து நிரூபிக்க முடியும். இல்லைன்னு எவனாவது சொன்னவா பார்க்கலாம். நான் பார்த்து, நான் நாகூர்ல பல மாதங்கள் தங்கி ஆய்வு செய்தவன். வெளியில ஃபுல்லா நிறைய பேர், எண்பது சதவீத தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து போலி தௌஹீத், தமிழ்நாடு தௌஹீத் மட்டும் இல்ல, பொதுவாக போலி தௌஹீத்வாதிகளுடைய இளைஞர்கள் தர்காவுக்கு வெளியே நிறைய பேர் இருக்கான். உள்ளேயே இருபது முப்பது கடை வச்சிருக்கான். வெக்கமா இல்லை? தர்காவை இடிக்க வேண்டும். தர்காவை இடித்தால் உன் பொண்டாட்டிக்கு சோறு போடுறது வழி இல்லாமல் பிச்சை தான் எடுக்கணும். நீ உள்ளேயே சம்பாதிப்பானா, அதுலேயே சோறு திம்பானா?
இந்த ஈன பிழைப்புக்கு வேற ஏதாவது செய்யலாம். கொஞ்சம் கொச்சா கூட சொல்லலாம், வேண்டாம், வீடியோவில் அதெல்லாம் பேசக்கூடாது. இந்த பிழைப்புக்கு வேற ஒரு தொழில் செய்யலாம், அது இதை விட மேலும் நான் நினைக்கிறேன். கேவலமானவர்களே. அப்ப என்ன? அப்ப இரட்டை முனாஃபிக்குகள் நீங்க. உள்ள தர்காக்குள்ள சம்பாதிப்பீங்க, வெளியில வந்து தர்கா ஷிர்கு, தர்கா இடிக்கணும், ஆமா உருசு கூடாது, அது கூடாது, இது கூடாது, கந்தூரி கூடாது, இழுத்து மூடணும். இழுத்து மூடனா உன் வயிறு என்னடா வருது? அடிப்படையை புரிஞ்சிக்கல. அப்ப நீ முதல்ல கடையை காலி பண்ணி வெளியே வா. மானம், சூடு, சோரணை, வெக்கம், ஒரு ஆண்மை, ஒரு நம்பிக்கை, உன் கொள்கையில் உனக்கு உறுதி, இதெல்லாம் ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா எனக்கு கடை வேண்டாம், தர்காக்குள்ள கடையை தூக்கி காலி பண்ணிட்டு வாங்க பாருங்க. ஒரு ஆம்பளை வெளியே வாடா பார்க்கணும். மானம் ஈனமே கிடையாது உங்களுக்கு. நாம பல முறை நாகூர் தர்காக்குள்ளேயே இந்த செய்தியை பதிவு செய்ய, வீடியோ இல்லை, நாகூர் தர்காவின் வளாகத்திற்குள்ளேயே பொதுக்கூட்டம் போட்டு நான் பேசியவன் என்பது அல்லாஹ்வை சத்தியம் என்று சொல்ல வேண்டிய தேவையில்லை. நாகூரில் இருக்கும் அனைவருக்கும் தெரியும், சத்தியம் என்று உண்மையை சொல்லுகிறேன். பேசியிருக்கேன், வீடியோக்களில் நான் பேசியிருக்கிறேன், நீங்கள் புரியுங்க. அந்த வீடியோக்கள் இருக்கிறது நாகூரில் யார்கிட்ட கேட்டால் அந்த வீடியோ தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இல்லை யார்கிட்ட இருக்குது சொல்லுங்கன்னு சொன்னால் அதுக்கு நான் அட்ரஸ் தரேன், பேர் தரேன், நீங்கள் கேட்டு வாங்கி பார்க்கலாம். அந்த அளவுக்கு நாம் பேசியிருக்கிறோம். இதே கேள்வி கேட்டிருக்கோம். மானம் இல்லையா, சூடு இல்லையா, ஈன பிழைப்பு பிழைக்கிறீர்களே, தர்காக்குள்ள கடை வச்சுக்கிட்டு தர்கா வேணாம்னு சொல்றீங்க, வெக்கமா இல்லையா என்ற கேள்விகள் எல்லாம் அங்கேயே கேட்டிருக்கிறேன். கேட்டுட்டு ஒரு நாள் தங்கியும் இருக்கேன். அவனுக்காவது ஆண்மை இருந்தால் வந்து என்ன சந்திங்களான்ட்டு. ஒரு பையன் வரமாட்டானே, சோறு போயிரும்ல. இது ஒரு பிழைப்பு. நீங்க தடை செய், தடை செய், கந்தூரியை தடை செய். முதல்ல கடையை காலி பண்ணு, காலி பண்ணு, கந்தூரி தர்காக்குள்ள இருக்கக்கூடிய தௌஹீத்வாதிகள் கடையை காலி பண்ணு, நான் போராடுகிறேன். ரைட். அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னொன்று, இதெல்லாம் உனக்கு கோபம் வருது இல்லை, அப்படி நடக்குது, முரணா இருக்குது உங்களுடைய பார்வையில், இதெல்லாம் முரண்னே வச்சுக்கோங்க. கோவப்படுறீங்க, கொந்தளிக்கிறீங்க, காவல்துறை வரை போகிறீங்களே. நான் கேட்கிறேன், நபியின் மீது பாலியல் குற்றச்சாட்டை பிஜே என்ற மைனர் நரகத்தின் ஏஜென்ட் வைச்சானே, அப்போ உனக்கு எங்க போச்சு கோவம், ஏன் கொந்தளிக்கல கேட்போம்ல. அதே போல நபி தோழர்களை நரகவாதி என்று பிஜே சொன்னானே, அப்போ ஏன் நீங்க கொந்தளிக்கல சொல்லு? அப்புறம் நீங்க கொந்தளிச்சிருக்கணும், காவல்துறைக்கு போயிருக்கணும், கொடி பிடித்திருக்கணும், கோஷம் போட்டிருக்கணும், தடை செய் தடை செய்யும் தெருக்களில் கத்தி கொண்டிருந்திருக்க வேண்டும், பெண்களையும் அழைச்சு காட்சி பொருளாக்கியிருக்கணும்ல. ஏண்டா செய்யல? கந்தூரி வேண்டாம் என்றும் அவன் பாலியல் குற்றம் சுமத்திய பிஜேவை நாங்கள் கண்டிக்கிறோம், ஆர்ப்பாட்டம் பண்ணியா? இல்லையே. நபித்தோழர்களை நரகவாதி என்று சொன்னதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாயா? இல்லையே. குர்ஆனில் பிழை இருக்கிறது என்று சொன்னான். வாய் மூடித்தான் இருந்தீங்க. அறிவில்லை உங்களுக்கு? கொஞ்சம் யோசிக்க வேணாம். நம்ம கொஞ்சம் வார்த்தைகளை கடினமாக பயன்படுத்தணும்னு கோவிச்சுக்க கொள்ளக்கூடாது. யதார்த்தத்தை சொல்லுகிறேன். அந்த கோபத்தின் வெளிப்பாடு சில வார்த்தை வரத்தான் செய்யும், அது எல்லாருக்கும் இயல்பானது. நான் கேட்பது நியாயம் இருக்கிறதா இல்லையா? குர்ஆனில் பிழை இருக்கிறது சொன்னபோது நீங்க என்ன பண்ணீங்க? மூடிட்டு தானே உட்காந்தீங்க. ஒன்பது ஓட்டையும் மூடிட்டு தானே உட்காந்தீங்க. இப்ப தர்கா உட்காந்து தடை செய்து என்னதுக்கு? இதுவே இது தடைன்னா அதுவும் தடை செய்யணும்ல. அப்ப இரட்டை முகம் முனாஃபிக்கு தானே நீ. இன்னல் முனாஃபிகீன ஃபித்தர்கில் அஸ்ஃபில் அஸ்ஃபிலி மினன்னார். நரகத்தின் அடித்தளத்தில் செல்லக்கூடிய நீங்கள் எல்லாம் தர்கா பத்தி பேசலாமா? பேசக்கூடாது அல்லவா?
கோச்சிக்காதீங்க, அதுதான் உண்மையும் கூட. அடுத்து அதை பொறுத்த தப்பு தப்பாக மார்க்கத்தை சொல்றது சொல்றது தப்பு தப்பாக மார்க்கத்தை சொல்றது, இதெல்லாம் தர்ஜுமா. குர்ஆன்ல பீஜ தர்ஜுமா எழுதிருக்கான். ஒரு பக்கத்துக்கு பத்து தப்பு இருக்கு, ஒரு பக்கத்துக்கு குறைந்தது பத்து தப்பு இருக்கு, நான் காட்ட முடியும். என்னைக்காவது அந்த குர்ஆன் தர்ஜுமா தப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கியா? அதுக்கு எதிராக ஏதாவது சட்டம் ஏற்றிருக்கியா, சத்தம் போட்டிருக்கியா, கேள்வி கேட்டிருக்கியா, எதிர்கேள்வி கேட்டிருக்கியா, ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கியா, கண்டிச்சிருக்கிறியா, அல்லது அவன்கிட்ட போய் கேட்டாவது இருக்கியா அந்த மூதேவி கிட்ட, பிஜே மூதேவி கிட்ட? இல்லையே. அப்ப இது மட்டும் எப்படா தடை செய்ய தடை செய்யுன்னு? குர்ஆனில் தப்பு தப்பா தர்ஜுமா செய்வது த தப்பு இல்லை, கந்தூரி நடத்தது தப்பு. என்னடா இது கான்செப்ட்? என்ன உங்க கொள்கை? இது முனாஃபிக்குத்தனம் இல்லையா? அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னாக்க நபி அவர்களே குழப்பவாதி என்று தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து முன்னாடி சொன்னிச்சு. அல்தாபிங்கிறவன் பேசுனான், எவனா வாய் தத்தி நாங்கள் லோ லோ லோன்னு கத்துறோம். நபி அவர்களே பெரிய குழப்பவாதி என்று தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சொல்லிவிட்டது, சமுதாயமே விழித்துக்கொள் என்று நாங்கள் ரோடெல்லாம் பேசிட்டு இருந்தோம். நீங்க என்ன மூடிட்டு தான் உட்காந்தீங்க? இதுவெல்லாம் தவறு இல்லை என்று சொல்லிக்கொண்டு கந்தூரி நடத்துவது தவறு, அது தவறு, இது தவறு, தர்காவில் இருப்பது தவறு, ஜியாரத் தவறு, அப்படி அங்க போய் ஜியாரத் செஞ்சா கபரை வணங்குறான். பிணம் என்று சொல்வதே கொடூரம். பிணம் நிறைய பேர் சொல்றான் சமூக வலைதளத்துல. எப்படா மையத்தை பிணம் என்று சொல்லுவாய்? ஒரு ஒரு மையத்தான உங்க அப்பா வந்து மௌத்தாகி கிடக்குறான்னு வச்சுங்க, தௌஹீத்வாதிகளை மட்டும் கேட்குறேன், தௌஹீத்வாதிகளை வேணாச்சும் உங்க அப்பா உங்க அம்மா மௌத்தாயிட்டான்னு வச்சுக்கோங்க, பணத்தை எடுக்க போறீங்க நான் கேட்பேன், அறிவில்லை. நாகூர் தர்காவில் பிணம், யார் ஷாகுல் ஹமீது வலியுல்லாஹ் அவர்கள் பிணம்னு சொல்றான், ரசூலுல்லாவே பிணம்னு சொல்றான். அப்துல் ஹமீது ஷரீன்னு ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து ரசூலுல்லா பிணமாகி விட்டார்கள் அந்த பிணம்ன்றான். இப்ப ரசூலுல்லாவே பிணம்னு சொல்ற, உங்க அம்மா மௌத்தாகி கிடக்கிறா, இல்லை உங்க அப்பா மௌத்தாகி கிடக்கிறா, இல்லை உங்க அண்ணன் மௌத்தாகி கிடக்கிறா, அல்லது உங்க தம்பிமார்கள் மௌத்தாகி கிடக்கிறா, போனான்னு சொல்லுவியா? சொல்ல மாட்டேன்ல. அப்ப அப்ப அவுலியாக்களை பணம்னு சொல்ற, நபிமார்களுக்கு பணம்னு சொல்ற, இதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிங்களா எவனாவது? என்னடா நீங்க பணம்னு சொல்ற? ஆயிரம் இருந்தாலும் ஒரு சாதாரண முஸ்லீம் மூத்தானா கூட பணம்னு சொல்லக்கூடாது, நாகரிகம் இல்லையே, அது கேவலம் இல்லையா? மௌத் மையத்துன்னு சொல்லுங்க. அப்படி அதை சொல்றதை விட்டுட்டு பணம் பணம். இதுவெல்லாம் இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கிறது. இன்ஷா அல்லாஹு தாலா அடுத்தடுத்த வீடியோக்களில் இவர்களின் இந்த இரட்டை முகம் கொண்ட முனாஃபிக் தனத்தை தோலுரித்து காட்டக்கூடிய வீடியோக்கள் தொடர்ந்து வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தயவு செய்து உங்களுடைய ஃபோன்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக என்னுடைய வீடியோ வரும். இன்னும் பல்வேறு உண்மைகள் இன்ஷா அல்லாஹு தாலா அடுத்தடுத்த வீடியோ வீடியோக்களில் வீரியமாக பதிவு செய்யப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.